அண்ணா
என்ன
ரொம்ப அழகா இருக்க.
ரொம்ப பச்சையா நடிக்கிறேன்னு தெரியுது. டைரக்டா மேட்ருக்கு வா.
ஐநூறுரூபா காசு வேணும் அண்ணா. ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போகிறேன், ப்ளீஸ்ண்ணா.
சரி. அப்படியா? அண்ணனை பத்தி புகழ்ந்து ஒரு பாட்டு பாடு.
ஆ பாட்டா?
பாடு, காசு தரேன். ஆ
ம் அண்ணா அண்ணா, நீ இல்லாத இடமே இல்லை, உன்னோட ரொம்ப தொல்லை.
நைஸ். காலைல
ம் காலெல்லாம் விழ முடியாது
காசு வேணுமா வேணாமா?
ப்ளீஸ்ண்ணா.
அப்பா காலில் விழு, அண்ணன் தானே. விழ விழ யோசிக்காத, உனக்கு நிறைய வேலை இருக்கு.
ம் தெய்வமே ப்ளீஸ் காசு கொடு.
யாரு பெத்த புள்ளியோ தனியா பேசிட்டு இருக்கு.
அட பாவி,
ஏய் சாக்லேட் குடி ப்ளீஸ் ரீ, ஒரே ஒரு பீஸ் ரீ. ஆ உங்ககிட்ட ரொம்ப நாளாக ஒரு உண்மையை மறைச்சிட்டேன். தோ இந்த குப்பத்தொட்டில தான் உன்னை எடுத்து வளர்த்தது. அப்படியே விட்டுருக்கலாம்.
பொய் சொல்லாதடா, நான் அப்பா கிட்ட கேட்பேன்.
ஏய் உண்மையாடி, நீ வேணா போய் பெரிய அண்ணா அப்பா கிட்ட போய் கேளு போ. இதே குப்பை தொட்டி தான், போ போ போய் கேளு.
அப்பா
என்ன கிளவு வண்டியோ. ஆ என்னம்மா?
அண்ணா, அவன் என்ன குப்பை தொட்டில இருந்து எடுத்தேன்னு சொல்றான்.
டேய், எப்ப பார்த்தாலும் இவ கூட சும்மா வம்பு இழுத்துக்கிட்டு போட. அப்படிலாம் இல்லம்மா, நீ நம்ம வீட்டு மகாலட்சுமி தான்.
ம் ம் ம்
ஏய், இருந்தாலும் லைட்டா குப்பத்தடி ஸ்மெல் வருதுல்ல.
ஜி உன்ன என்னங்கடா?
என்னடி மூஞ்சில கல்யாண கலையே இல்ல,
ம்
கையில மெகந்தி கூட வைக்கல.
ம்
அண்ணே
ம் ம்
ம்.
தம்பி.
அண்ணா ம் ம்
ம்
ஐ, எனக்கு பிடிச்ச பிரியாணி, பசக்கார அண்ணனுங்க. சீக்கிரம் சீக்கிரம் அண்ணா எனக்கு ஒரு வாய் ஊட்டு.
ம் ம் ம்
ம் ஆ கொடுங்கண்ணா, பசிக்குது.
ம்.
ம்.
மாமா ஆசீர்வாதம் பண்ணுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல மாப்பிள்ள, பரவாயில்ல.
போட்டோ எடுத்துக்கலாம் வாங்க.
சரி மச்சான்.
மாமா
ஆ ஓகே,
ஆ அப்படி நில்லுங்க மாமா.
மாமா நில்லுங்க, பா
ஆ
நீங்கள் வாங்க, இங்கே வாங்க.
நில்லுங்க.
ஆ நில்லுங்க மாப்பிள்ள. பாப்பா பாப்பா கிளம்பிட்டு இல்லை,
ம்
நீ இருந்தது வீட்டில், நீ இல்லாமல் எப்படி இருக்க போறோன்னு நினச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதோ பாரு, இங்கே விளையாட்டுத்தனமாக இருந்த மாதிரி போகிற இடத்துல அப்படி இருக்கக்கூடாது, சரியா?
ம் ம்
பெரியவங்க என்ன சொன்னாலும் அதை அனுசரித்து நடந்துக்கணும்,
ம் ம் ம்.
சரியா? ரொம்ப மிஸ் பண்ணுவேன். போ, நல்லா இருமா.